கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அநேக நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் சோறு பொங்கி குழம்பு வைக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுக்கு முன்னால் குழம்பு வைக்காமல் அப்படியே பருப்பு சாதமாக தான் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆமாம், ஒரு வாரத்துக்கும் மேலே. இன்றைக்கி தான் சாதம் தனியாக குழம்பு தனியாக வைக்கிறேன். அதுவும் பருப்பு குழம்பு தான். பருப்பு, தக்காளி பழம், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு சிம்பிளாக தான். நம்ம சாப்பாடுலாம் சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ தான் சமையல் பண்ணிகிட்ருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மணி பார்த்திங்கன்னா மணி 2:05, 2:05. இன்றைக்கி 28/4/2024. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சமையல் பண்ணி முடிச்சாச்சு. சரிங்களா? சாதம் தயார். சாதம் வடித்த தண்ணி, எங்கள் சைடில் சுடு தண்ணி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சுடு தண்ணி, சாதம், பருப்பு சாம்பார். சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு. அன்பான தெய்வ பிள்ளை, கர்த்தருடைய கிருபையினால் ரெடி ஆயாச்சு. சிம்பிள் சாப்பாடு தான். டைம் பாருங்கள், கரெக்டாக 2:30. சரி, ஒரு 3 மணிக்கு மேலே இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்புறம் கூடாரத்தில் பார்த்திங்கன்னா மேலே அதில் ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன். மேலே அதில் ஃபுல்லாக அடைச்சி வச்சுருந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கொஞ்சம் காற்று வரட்டுமே அப்படின்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு ஆண்டவர் இயற்கையை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுருக்காரு. அதனால் அந்த அளவுக்கு ஹீட் இல்லை, இல்லைன்னா உள்ளே இருக்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதே மாதிரி இந்த பக்கமும் மேலே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எப்படி ஓப்பன் பண்ண அப்படின்னு எனக்கு தெரியலை. கட் பண்ணி ஓப்பன் பண்ணாலும் அதுக்கு நெட்டு அடிக்கணும். ஆமாம், அதுக்கு ஏதாவது வலை மாதிரி அடித்தா தான் அதை ஓப்பன் பண்ண முடியும். அந்த ஐடியாவில் இருக்கேன். அந்த பக்கம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏதோ கர்த்தர் கிருபையினால் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற கர்த்தர் நம்முடைய கர்த்தர். அதனால் காலத்தையும் சமயத்தையும் எனக்காக மாற்றியிருக்காரு. அப்புறம் பைக்கில் இந்த ஸ்டிக்கர், புது ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன். பழைய ஸ்டிக்கர் அப்படியே கலர் விளறி போயிடுச்சு. ஆகவே அதை எடுத்துகிட்டு புது ஸ்டிக்கர் ஏற்கனவே இருந்தது ஒன்று, அதை ஒட்டிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஆயத்தப்படுத்திட்டேன். சரிங்களா? எனக்கு வந்து சாதம் வந்து நல்லா வெந்து நல்லா குழஞ்சி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஆகவே நான் வந்து என்னுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாதத்தை நல்லா குழச்சிருவேன், குழைய வேக வச்சுருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இப்போ பயங்கர சூடாக இருக்குது, போட்டு ஆற வச்சுருக்கிறேன். இப்போ மணி கரெக்டாக 2:45. சரியாக 3 மணிக்கு சாப்பிடுவேன். அதுக்குள்ளே அது ஓரளவு ஆறிடும். நான் ரொம்ப சூடாகவும் சாப்பிட மாட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சாப்பிட போகிறேன். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன், அமேன், அமேன்.